அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம்.
தேசிய கிறிஸ்தவ சங்கத்தின் அனுசரணையுடன் வழங்கப்படுகின்ற சிறப்பு பாஸ்கா நிகழ்வு. சிறப்பு பாஸ்கா வழிபாட்டிற்கு இவ்வானொலைகளினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்வடைகிறோம். இந்நிகழ்ச்சியை தொகுத்தளிப்பவர் இலங்கை இறையியற் கல்லூரி விரிவுரையாளர் அருட்பணியாளர் Arulampalam Stephen. ஜெபத்துடனும் தியானத்துடனும் இந்நிகழ்ச்சியை கேளுங்கள், பயனடையுங்கள். அன்பான வானொலி நேயர்களே, இன்று குருத்தோலை ஞாயிறு. சிறப்பாக ஆண்டவர் இயேசு தமது பணியிலே எருசலேம் நகருக்கு அரசனாக சென்றதை நினைந்து கொள்ளுகின்ற திருநாள். அவர் பாடுகள் அனுபவிப்பதற்கு முன்பதாக தன்னை மகிமையின் அடையாளத்தினூடாக சென்றதை நினைந்து கொள்ளும் திருநாளே இந்த குருத்தோலை ஞாயிறு என்று சொல்லுவார்கள். சிறப்பாக இப்பண்டிகை கிறிஸ்துவுக்கு பின் நான்காம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன்ஸ் என்று சொல்லப்பட்ட அரசனுடைய காலத்திலே அதிக பவனியுடனும் அதிக பேருவகையுடனும் கொண்டாடப்பட்டு வந்த திருநாள். ஆண்டவர் அரசனாக எருசலேமுக்குள் நுழைந்து ஆலய நிலையை கண்டு பருப பரிதபித்து எருசலேமை பார்த்து கண்ணீர் வடித்த வெகுநாள்தான் இது. இந்த நிகழ்விலே ஆண்டவர் இன்று எங்களுக்கு எதை சொல்லுகிறார் என்பதை சற்று கேட்போமா?
யாழ்நகரிலிருந்து கதரும் மமது குரல் உம் காதில் விழவில்லையோ, உம் கருணை வரவில்லையோ. யாழ்நகரிலிருந்து கதரும் மமது குரல் உம் காதில் விழவில்லையோ, உம் கருணை வரவில்லையோ. தாய் மடிந்து தவிக்கின்றோம், தந்தை இழந்து திகைக்கின்றோம். தாய் மடிந்து தவிக்கின்றோம், தந்தை இழந்து திகைக்கின்றோம். நீர் மறந்தால் எல்லாவோம் உயிரற்ற உடலாவோம். நீர் மறந்தால் எல்லாவோம் உயிரற்ற உடலாவோம். கல்லறையில் நாம் புதைகின்றோம், கருவறையில் நாம் சிதைகின்றோம். கண்ணீர் மல்கவே பாடுகின்றோம், பதிலொன்று உம்மிடம் கேட்கின்றோம். கல்லறையில் நாம் புதைகின்றோம், கருவறையில் நாம் சிதைகின்றோம். கண்ணீர் மல்கவே பாடுகிறோம், பதிலொன்று உம்மிடம் கேட்கின்றோம். யாழ்நகரிலிருந்து கதரும் மமது குரல் உம் காதில் விழவில்லையோ, உம் கருணை வரவில்லையோ. நீரமக்காய் மனுவானீர், நீரே எமது பலியானீர். நீரமக்காய் மனுவானீர், நீரே எமது பலியானீர். நிம்மதியை தேடுகின்றோம், நினைந்தே புலம்புகின்றோம். நீரமக்காய் மனுவானீர், நீரே எமது பலியானீர். நிம்மதியை தேடுகின்றோம், நினைந்தே புலம்புகின்றோம். இயற்கையின் அழிவில் வாழ்ந்து யுத்தத்தின் விளிம்பில் தவித்து, இயற்கையின் அழிவில் வாழ்ந்து யுத்தத்தின் விளிம்பில் தவித்து வாழ்ந்திடவே துடிக்கின்றோம், வல்லவரே அருளை தாரும். வாழ்ந்திடவே துடிக்கின்றோம், வல்லவரே அருளை தாரும். கல்லறையில் நாம் புதைகின்றோம், கருவறையில் நாம் சிதைகின்றோம், கண்ணீர் மல்கவே பாடுகின்றோம், பதிலொன்று உம்மிடம் கேட்கின்றோம். கல்லறையில் நாம் புதைகின்றோம், கருவறையில் நாம் சிதைகின்றோம், கண்ணீர் மல்கவே பாடுகின்றோம், பதிலொன்று உம்மிடம் கேட்கின்றோம். யாழ் நகரிலிருந்து கதரும் மமது குரல் உம் காதில் விழவில்லையோ, உம் கருணை வரவில்லையோ. யாழ் நகரிலிருந்து கதரும் மமது குரல் உம் காதில் விழவில்லையோ, உம் கருணை வரவில்லையோ.
இன்றைய வானொலி நிகழ்ச்சியில் சிறப்பாக ஆண்டவர் இயேசு எருசலேமுக்கு அரசராக பவனி சென்றதை நினைந்து கொள்ளுகின்ற திருநாள், அதனையே குருத்தோலை ஞாயிறு என்று நாங்கள் கூறுகிறோம். இதற்காக பரிசுத்த யோவான் எழுதிய நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரையுள்ள பகுதியை உங்கள் தியானத்திற்காக வைக்க விரும்புகின்றேன். இந்த பகுதியிலே சிறப்பாக ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயத்துக்குள் சென்று ஆலயத்தில் இருந்தவர்களையும் விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் துரத்தி காசுக்காரர்களின் பலகைகளை தலைகளாக புரட்டி புறா விற்பவர்களை பார்த்து, எங்கிருந்து தயவாக அவைகளை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், என் வீடு எல்லா மக்களுக்குமான செப வீடு, நீங்களோ இதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று புலம்புகின்ற காட்சியை இங்கே நாங்கள் பார்க்கின்றோம். சிறப்பாக இந்த பகுதியை பற்றி சிந்திக்கும் வேளையிலே மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய நற்செய்தியாளர்கள் இப்பகுதி அல்லது இந்த செயல் ஆண்டவர் இயேசுவின் பணியின் நிறைவான காலப்பகுதியில், அதாவது அவர் அரசனாக எருசலேமுக்குள் செல்லுவதற்கு முன்பதாக நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி என்று கூறுவார்கள். ஆனால் யோவானை பொறுத்தவரையிலே அவர் சொல்வது எல்லாம் இந்நிகழ்ச்சி ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணியின் ஆரம்ப காலத்துக்கு முன்பதாகவே நிறைவேற்றிய ஒரு திருச்சடங்கு என்று கூறுகிறார். அது எவ்வாறாக இருந்த போதிலும் ஆண்டவர் இயேசுவின் பணியிலே இது முக்கியமான ஒரு சிறப்பு இடத்தை பிடித்திருந்தது என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதனாலேதான் திருச்சபை இன்றும் அதை நினைந்து கொண்டு வருகிறது. எனவே அன்று எருசலேம் ஆலயத்தை பார்த்து இதையொத்த ஒரு நாளிலே ஆண்டவர் இயேசு கண்ணீர் வடித்தார் என லூக்கா நற்செய்தியாளர் பேசுகின்றார். இதனைத்தான் நாங்கள் முன்பதாக கேட்ட பாடலிலே சிறப்பாக ஆண்டவர் இயேசு இன்றும் மனித வாழ்க்கையை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார். எனவே ஏன் ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயத்தை பார்த்து, மக்களை பார்த்து கண்ணீர் வடித்தார் இந்த திருநாளிலே என்பதை சுருக்கமாக ஆராய்வோம். முதலாவதாக நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், சிறப்பாக எருசலேம் ஆலயத்தின் ஒரு பகுதியிலே புறஜாதியர்கள் அல்லது ஜூதர்கள் அல்லாத மக்கள் வழிபடுவதற்கென ஒரு இடம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே ஜூதர்கள் அல்லாதவர்கள் வந்து அவர்கள் வழிபாட்டிலே கலந்து கொள்வார்கள். அவ்விடத்திலே அவர்கள் உட்கார்ந்து வழிபாட்டில் தங்களையும் ஒரு பகுதியாக இணைத்துக் கொள்வார்கள். இப்பேற்பட்ட ஒரு இடத்திலேதான் அங்கே விற்பவர்களும் வாங்குபவர்களும் வந்து உட்கார்ந்து இருந்தார்கள். பொதுவாக பார்க்கின்ற போது எருசலேம் ஆலயத்திற்கு மக்கள் வருடத்திலே மூன்று முறை வருவார்கள். சிறப்பாக பெந்தேகோஸ்தே பெருவிழா, கூடார திருவிழா, பாஸ்கா விழா ஆகிய மூன்று நாட்களிலே எருசலேம் ஆலயம் மக்களால் நிரம்பி வழியும். எனவே இப்பேற்பட்ட ஒரு பாஸ்கு விழாவுக்கு மக்கள் ஏராளமாக வந்திருந்தார்கள். இத்தகைய ஒரு சூழ்நிலையிலே அங்கே தூர தேசத்திலிருந்து வருபவர்கள் பலிப்பொருட்களை கொண்டு வந்து பலி செலுத்துவது கடினமாக இருக்கும். எனவே எருசலேம் ஆலயத்திலே வந்து பலிப்பொருட்களை வாங்குவது அவர்களுடைய சாதாரண செயற்பாடாக காணப்பட்டது. எனவே அவர்களுடைய வசதி கருதி அங்கே ஆடுகள், மாடுகள், எருதுகள் மற்றும் ஏனைய பருது பலிப்பொருட்கள் எல்லாம் அங்கு வைக்கப்படும். எனவே இப்பேற்பட்ட ஒரு இடத்திலேதான் அவைகள் வைக்கப்பட்டிருந்தன. புறஜாதியினர் மற்றும் ஜூதர்கள் அல்லாதவர்கள் வழிபடுகின்ற இந்த இடத்திலே, வழிபாட்டு இடத்திலே பலிப்பொருட்கள் நிரம்பப்பட்டிருந்தன. எனவே இதனூடாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று பார்த்தால், புற இன மக்களை வழிபாட்டிலே கலந்து கொள்வதிலே தடுத்து விட்டார்கள். புற இன மக்கள் வழிபாட்டில் கலந்து கொண்டு கடவுளுக்கு புகழை செலுத்துவதை இப்பலிகள் தடுத்து நின்றன. எனவேதான் ஆத்திரமுற்ற இயேசு சவுக்கை எடுத்து அந்த இடத்திலிருந்து அவைகளை அகற்றுகின்றார். என்னுடைய வீடு எல்லா மக்களுக்கும் ஜெப வீடு. எல்லா மக்களும் என்னை வழிபடுவதற்காக அவ்விடத்திலே வர வேண்டும். ஜூதர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா மக்களுக்கும் ஜெப வீடாக என்னுடைய ஆலயம் காணப்பட வேண்டும் என இயேசு போதிக்கின்றார். அன்புள்ளங்களே, அநேக வேளைகளில் ஆலயங்கள் குறிக்கப்பட்ட மக்களின் சொத்துக்களாகவும் உரிமை பொருட்களாகவும் மாற்றப்பட்டிருக்கின்றதல்லவா? இதை பார்த்துத்தான் ஆண்டவர் இயேசு கண்ணீர் வடித்தார்.
இரண்டாவதாக நாங்கள் பார்க்கின்றோம், அங்கே ஆண்டவர் இயேசு நாணயக்காரர்களின் பலகைகளை புரட்டினார் என்று படிக்கிறோம். இது என்ன நாணய மாற்றுக்காரர்களின் பலகைகள் என்பது என்னவென்றால், பொதுவாக யூதர்கள் தூர தேசங்களிலிருந்து வருகின்ற வேளையிலே கடவுளுக்கு காணிக்கை போடுவதற்காக அவர்கள் ரோம நாட்டு நாணயங்களை ஒருபோதும் போட மாட்டார்கள். ஏனெனில் அங்கு செசாரினுடைய நாணயம் அவருடைய தலை நாணயத்திலே பதிக்கப்பட்டிருந்தது. இதை பொதுவாக யூதர்கள் விரும்ப மாட்டார்கள். எனவே ரோம நாணயங்களை கலிலேயா நாணயங்களுக்கு மாற்றி காணிக்கை போடுவார்கள். ஆனால் அதில் காணப்பட்ட இக்கட்டான நிலை என்னவென்றால், நாணய மாற்று வீதம் அதிகளவு காணப்பட்டிருந்தது. அதிக பெருந்தொகை பணம் செலுத்தியே அந்த நாணய மாற்று வீதத்தை அவர்கள் செலுத்தி வந்தார்கள். இதுதான் அங்கு காணப்பட்ட தவறான நிலை. பொதுவாக ஏழைகளும் எளியவர்களும் தங்கள் ரோம நாட்டு நாணயத்தை கலிலேயா நாட்டு நாணயத்திற்கு மாற்றுகின்ற போது அதிகளவு நாணய மாற்று வீதம் செலுத்தியே காணிக்கைகள் போடப்பட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை காணப்பட்டது. இதனைத்தான் ஆண்டவர் கண்டிக்கின்றார். அங்கே நாணய நாணய மாற்றுக்காரர்களின் பலகைகளை தலைகீழாக புரட்டி அடிக்கின்றார். ஏன்? அவைகள் சமத்துவமற்ற பலகைகள், சமத்துவமற்ற இருப்பிடங்கள், கொள்ளையடிக்கப்பட்ட பணங்களால் நிரப்பப்பட்டவைகள். எனவேதான் ஆண்டவர் அவைகளை தலைகீழாக புரட்டி அடித்து சமத்துவமாகிய பலகையாகிய திருவிருந்தை ஏற்படுத்துகின்ற திருநாளே எருசலேமிலே குருத்தோலை ஞாயிறு அன்று நடைபெறுகின்றது. மூன்றாவதாக ஆண்டவர் ஆலயத்திற்குள்ளே சென்று அங்கே புறாக்கள் விற்பவர்களையும் புறா குஞ்சுகள் விற்பவர்களையும் பார்த்து, தயவாக இவைகளை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். ஏன் இவற்றை மிகவும் அன்பாகவும் அமைதியுடனும் இந்த மக்களை பார்த்து இந்த இடத்திலிருந்து நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லுகிறார் என்று பார்க்கின்ற போது, ஏழைகள் எளியவர்கள் போடுகின்ற காணிக்கை அது. ஏழைகளும் எளியவர்களும் போடுகின்ற காணிக்கை பொருளாகிய புறாக்களையும் புறா குஞ்சுகளையும் அவர் எடுத்து அகற்றுமாறு சொல்லுகிறார். அதனூடாக ஏழைகளுக்கும் எளியவர்களுக்குமே கடவுளுடைய அரசு சொந்தமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கடவுளுடைய அரசுக்குள்ளே ஏழைகளும் எளியவர்களுமே பிரவேசிக்க முடியும் என்று எருசலேமுக்கு அவர் அச்சுறுத்தல் விடுவதை இத்திருநாளிலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புள்ளங்களே, ஆண்டவர் இயேசு எருசலேமுக்குள் அரசனாக பவனியிலே அமைதியுடன் சென்று மக்களை வழிபாட்டிலே ஓரங்கட்டப்பட்டிருந்த மக்களை அவர் ஆலயத்திற்குள்ளே செல்லுகின்ற சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். சிறப்பாக நாணய மாற்றிக்காரர்களுடைய பலகைகளை தலைகீழாக புரட்டி சமத்துவம் என்கின்ற திருவிருந்து பலகையை அந்த நாளிலே வலியுறுத்துகிறார். ஒதுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டிருந்த ஏழை எளியவர்கள் ஆலயத்திற்குள்ளே சென்று கடவுளுடைய அரசிலே அவர்களுக்கு இடமுண்டு என்ற உண்மையை மறுபடியும் வலியுறுத்துகின்ற திருநாளே குருத்தோலை ஞாயிறு. ஆண்டவர் அன்று எருசலேம் ஆலயத்தை பார்த்து கண்ணீர் வடித்த ஆண்டவர் இன்றும் எங்கள் சரீரமாகிய ஆலயங்களை பார்த்து அவர் கண்ணீர் வடிக்கிறார். இதனால் தான் பரிசுத்த பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், இதோ உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லுகிறார். இதனூடாக எங்கள் சரீரமாகிய ஆலயம் எந்த வகையிலே இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். எங்கள் சரீரமாகிய ஆலயத்திலே மற்றவர்களை உள்வாங்கக்கூடிய தன்மை காணப்படுகிறதா? மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கு எங்களிடத்தில் காணப்படுகின்றதா? நாங்கள் மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு மன்னித்து அவர்களையும் சகோதரர்களாக மாற்றிக்கொள்ளுகிற மனப்பான்மை எங்களிடத்தில் இருக்கின்றதா? இதனால் தான் ஆண்டவர் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை உள்ள பகுதியிலே சொல்லுகிறார், நீங்கள் ஆலயத்திற்குள்ளே வந்து காணிக்கை செலுத்த முற்படுகின்ற போது உங்கள் சகோதரன் பெயரில் தவறு உண்டென்று நீங்கள் கருதினால் உங்கள் பலிப்பொருட்களை அங்கேயே வைத்துவிட்டு முதலிலே சென்று அவருடன் ஒப்புரவாகுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடன் உறவாடுங்கள், பின்னர் எனக்கு வந்து காணிக்கையை செலுத்துங்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்பு உள்ளங்களே, எங்கள் சரீரமாகிய ஆலயம் மற்றவர்களை ஒப்புரவாக்கின்ற ஏற்றுக்கொள்ளுகின்ற ஆலயமாக மாறுகின்ற போது மட்டுமே ஆண்டவர் பிரியப்படுகிறார். இரண்டாவதாக நாங்கள் பார்க்கிறோம், அன்று எருசலேம் ஆலயத்திலே சமத்துவம் காணப்படவில்லை. சமத்துவமற்ற பலகையை ஆண்டவர் தலைகீழாக புரட்டி சமத்துவ பலகையாகிய திருவிருந்தை ஏற்படுத்தினார். இன்று எங்கள் சரீரமாகிய ஆலயத்திலே சமத்துவம் இருக்கின்றதா? ஏழை பணக்காரன், படித்தவன் பாமரன் என்ற பேதங்கள் அன்றி எல்லோரையும் சமத்துவமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பாங்கு என்னிடத்தில் இருக்கிறதா என்று எண்ணி பார்ப்போம்.
மூன்றாவது நிறைவுமாக, எவ்வாறு என் சரீரமாகிய ஆலயம் கடவுளுடைய அரசுக்கு அடையாளமாக மாற வேண்டும் என்பதை எண்ணி பார்ப்போம். எனவே குருத்தோலை ஞாயிறிலே அரசனாக எருசலேம் மாளிகைக்குள்ளே சென்ற எம்பிரானாகிய ஆண்டவன் சமத்துவத்தை ஏற்படுத்தினார். எல்லோரையும் உள்வாங்கும் பண்பை ஆலயத்திற்குள் ஏற்படுத்தினார். எல்லோருக்கும் கடவுளுடைய அரசு சொந்தமாகும் என்ற உண்மையை பறைசாற்றினார். அதே உண்மையை எங்கள் சரீரமாகிய ஆலயத்திற்குள்ளும் எங்கள் திரு அவைகளுக்குள்ளும் எடுத்துச் சென்று சமத்துவமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்புள்ள சமூகத்தை உருவாக்குவதே குருத்தோலை ஞாயிறு எங்களிடத்தில் எதிர்பார்த்து நிற்கும் செய்தியாகும். எனவே இவற்றை செய்வதற்கு வேண்டிய அருளையும் ஆற்றலையும் வேண்டி கடவுளிடத்திலே பிரார்த்தனை செய்வோமாக, ஜெபம் செய்வோம். அரசனாக எருசலேமுக்குள் நுழைந்த எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எருசலேம் ஆலயத்திற்குள்ளே அங்கு சென்று எல்லோரையும் உள்வாங்கும் பண்பினையும் சமத்துவ பண்பினையும் கடவுளின் அரசின் விழுமியங்களையும் விதையாக விதைத்தீரே, உமக்கு நன்றி. நாங்களும் இன்ற குருத்தோலை ஞாயிறிலே எங்கள் சரீரமாகிய ஆலயத்திற்குள்ளும் எங்கள் திரு அவைகளுக்குள்ளும் எல்லோரையும் நாங்கள் உள்வாங்கவும் சமத்துவத்தை நாங்கள் ஏற்படுத்தவும் கடவுளுடைய அரசை நாங்கள் விதைக்கவும் எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் தயார்படுத்தி அருளும். நீர் சிறப்பாக தந்திருக்கிற இந்த திருநாளிலே உம்மண்டை நாங்கள் கிட்டிச் சேரவும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அருளுகின்ற ஆசிகளை நாங்கள் ஏற்று அதற்கேற்ப உமக்கு வாழவும் எமக்கு அருள் பொழிந்தலும். இறைமைந்தன் இயேசுவின் பாதம் பணிந்து தாழ்மையுடன் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
மௌனமாயிருப்பதென்ன இறைவா, மௌனமாயிருப்பதென்ன? அலை திரிகின்றோம், நாம் அழுதே புலம்புகின்றோம். மௌனமாயிருப்பதென்ன இறைவா, மௌனமாயிருப்பதென்ன? அலைந்தே திரிகின்றோம், நாம் அழுதே புலம்புகின்றோம். மௌனமாயிருப்பதென்ன இறைவா? காலை கதிரவன் நீ விழியாதிருப்பதென்ன? கூவும் குயிலினம் நீ கூவாதிருப்பதென்ன? பேசும் கிளியே நீ பேசாதிருப்பதென்ன? ஆலய மணியே நீ ஒலியாதிருப்பதென்ன? நான் வருந்தி கேட்கின்றேன், மௌனமாயிருப்பதென்ன? நான் வருந்தி கேட்கின்றேன், மௌனமாயிருப்பதென்ன? மௌனமாயிருப்பதென்ன இறைவா?
தேசிய கிறிஸ்தவ சங்கத்தின் அனுசரணையுடன் இதுவரை நேரமும் நடைபெற்ற அரை மணி நேர கிறிஸ்தவ நிகழ்ச்சியை கேட்ட உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். சிறப்பான இந்த விசேட நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்தவர் அப்துல் ரசாத், இணைப்பாளர் ஒஸ்கார் ஷரோன் ஆகிய அனைவருடனும் இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளராகிய Arulampalam Stephen ஆகிய நான் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
இறையும் கடலே இறையாதிருப்பதென்ன?
மறுபடியும் இன்னுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை இயேசு கிறிஸ்துவின் ஆசி உங்கள் அனைவருடனும் நிறைவாய் தங்குவதாக.
நீ தேங்கி மலரும் மல்லிகையே மணம் வீசாதிருப்பதென்ன?
ஆமேன்.
மழலை செல்வமே நீ நான் கெஞ்சி கேட்கின்றேன், மௌனமாயிருப்பதென்ன? நான் கெஞ்சி கேட்கின்றேன், மௌனமாயிருப்பதென்ன? மௌனமாயிருப்பதென்ன இறைவா? மலரும் மங்கையெனி பொட்டிழந்து தவிப்பதென்ன? அணைக்கும் அன்னையெனி கண்ணீர் சொறிவதென்ன? இறைவா நீரம்மை பாராதிருப்பதென்ன? கதருமம் குரலை நீர் கேளாமல் இருப்பதென்ன? நான் கதறி அழுகின்றேன், மௌனமாயிருப்பதென்ன? நான் கதறி அழுகின்றேன், மௌனமாயிருப்பதென்ன? மௌனமாயிருப்பதென்ன இறைவா? மௌனமாயிருப்பதென்ன? அலைந்து திரிகின்றோம் நாம், அழுதே புலம்புகின்றோம். மௌனமாயிருப்பதென்ன இறைவா?